பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசின் நலத்திட்ட பிரிவின் புதிய மாவட்ட தலைவர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா கோவை பேரூர் அடுத்துள்ள பச்சாபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கோவை பெருங்கோட்டத்திற்கு உட்பட்ட மத்திய அரசின் நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் அறிமுக விழா மற்றும் ஆலோசனை கூட்டம் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் விஜயலட்சுமி நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர் கதிர்வேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் சி ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எட்டு புதிய மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கி அறிமுகம் செய்து வைத்தார் பின்னர் பிரதமர் ஆயுள் காப்பீட்டுத் திட்டம் இலவச சமையல் எரிவாயு பி கிசான் திட்டம் மருத்துவ காப்பீடு திட்டம் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார் இது குறித்து மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் பேசுகையில் புதிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களை பொதுமக்கள் இடத்திலும் பயனாளிகள் இடத்திலும் எவ்வாறு கொண்டு சேர்ப்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் தங்களது பணிகளை திறம்பட செய்து மத்திய அரசின் நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார் மேலும் நான்கு மாதத்தில் பத்து லட்சம் பயனாளிகளுக்கு மத்திய அரசின் நலத்திட்டங்களை கொண்டு செல்ல உறுதிமொழி எடு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு இணை அமைப்பாளர் வசந்தராஜன் கலந்து கொண்டார் உடன் பேரூர் செட்டிப்பாளையம் மண்டல தலைவர் ஜே எனும் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டார் இந்நிகழ்ச்சி குறித்து வசந்தராஜன் பேரு பேசுகையில் சிறந்த தலைவர் உருவாக வேண்டுமென்றால் விளம்பரம் செய்தல் திறம்பட பேசுதல் மற்றும் மக்களுக்கு சேவைகள் செய்தல் இந்த மூன்றையும் பின்பற்றினால் நிச்சயம் ஒரு சிறந்த தலைவராக உருவெடுக்கலாம் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார் நிகழ்ச்சியில் இணை அமைப்பாளர் லோகேந்திரன் நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் மல்லப்பன் எஸ்டி அணி பிரிவு மாவட்ட தலைவர் வெள்ளிங்கிரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் உடன் எட்டு மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கோவை கோட்டத்திற்குட்பட்ட மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு சார்பாக மா மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட நிர்வாகிகள் பயனாளிகளுடைய அறிமுக கூட்டம் சிறப்பான முறையில் நடந்தது இதில் என்னென்னா நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்தார்கள் என்பதை விளக்கி என்னுடைய நிர்வாகிகள் அனைவரும் விளக்கி பேசினார்கள் இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா இன்னும் ஒரு நான்கு மாதத்தில் பத்து லட்சம் பயனாளிகளை உருவாக்குவது தான் எங்களுடைய இலக்கு இதை இதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் அனைத்து நிர்வாகிகளும் இதில் ஒத்துழைப்பேன் என்று உறுதி கூறியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறோம்